ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் வாழி திருநாமம். காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் வரதராஜ பெருமானின் திருவடிகளை அடிபணிந்தவர் வாழ்க. திருக்கச்சி நம்பி அவர்களின் மூலம் தேவராஜ பெருமானின் ஆறு வார்த்தைகளை பெற்றவர் வாழ்க. ஆறு வார்த்தைகளை உணர்ந்து அதை அனைவருக்கும் உபதேசம் செய்தவர் வாழ்க. ஆழ்வார்களின் அருளிச் செயல்களின் ஆழ்ந்த பொருளை ஆர்வமுடன் கற்றவர் வாழ்க. மகிழ மாலை அணிந்தவரான நம்மாழ்வாரின் திருவடிகளை வணங்குபவர் வாழ்க. பெரிய நம்பி அவர்களை தனது ஆச்சாரியனாக கொண்டவர் வாழ்க. சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் வாழ்க. வளம் மிக்க ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த ராமானுஜரின் திருவடிகள் வாழ்க. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.